வணக்கம், நான் உங்கள் ஆனந்த். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது manimuthar falls. இதுதான் மணிமுத்தாறு டேமுக்கு மேலே இருக்கிற செக் போஸ்ட்டு. இதில் ஒரு ஆளுக்கு 40 ரூபா வீதம் வசூலிக்காங்க. அது போக காருக்கு 50 ரூபா, பைக்குக்கு 30 ரூபா அப்படி வசூலிக்காங்க. அதுக்கு மேலே நம்ம காட்டுக்குள்ளே பயணம் ஆரம்பிக்குது. காட்டுக்குள்ளே ஒரு 5 கிலோமீட்ரு போனோன்னா manimuthar falls அடையலாம். போகிற வழி ஃபுல்லாக காடுகள் தான். வெயில் நேரங்கிறதுனால கொஞ்சம் வறண்டு போயிருந்துச்சு. நிறைய வளைவுகள் இருக்கும், ஒத்த பாதையாக தான் இருக்கும். அதனால் வண்டி ஓட்டிகிட்டு போகிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். போகிற பாதையில் மணிமுத்தாறு டேமோட வியூ பார்க்கலாம். இதுதான் manimuthar dam. இது 3 வழியாக தண்ணி போகுது. ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த பார்க்குற மணிமுத்தாரோட மெயின் ஷட்டர், இது வழியாக போகிற தண்ணி தாமிரபரணி ஆறோடு போய் கலக்குது. அடுத்து பார்க்குற இந்த வழி மூலமாக வாய்க்காலுக்கு போகுது. அதாவது சிங்கம்பட்டி அந்த சைடு ஃபுல்லாக குளம் வாய்க்கால் போகுது. அடுத்து பார்க்குற இந்த வழி மூலமாக நாங்குநேரிக்கு வாய்க்கால் மாதிரி கால்வாய் மாதிரி போகுது, கனால்னு சொல்லுவாங்க, அது வழியாக போகுது. ஒரு வியூ பாயிண்ட்டு, அதை ரசிச்சுக்கிட்டு அடுத்து அங்கேருந்து கிளம்பணும் ஃபால்ஸை பார்க்க. தூரத்தில் ஃபால்ஸ் தெரிஞ்சுது, பாலத்துக்கு அந்த பக்கம். நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை போகிறதுனால ஆளுங்க கொஞ்சம் அதிகமாகவே இருந்தாங்க, வண்டி நிறைய இருந்துச்சு. இந்த வழியாக தான் மாஞ்சோலைக்கும் போகணும். அருவிக்கு முன்னாடி பெரிய தடாகம் இருக்குது, கசம்னு சொல்லுவாங்க. 80 அடி ஆழம். நீச்சல் தெரிஞ்சவங்களே நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. இப்போ அது கம்பி போட்டிருக்காங்க, அங்கே யாரும் குளிக்க முடியாது. அருவியில் 2 பக்கமும் குளிக்கலாம். இப்போ இடது பக்கம் இருக்கிற அருவியில் குளிக்க முடியாது, வலது பக்கம் இருக்கிற அருவியை ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. இந்த மலைக்கு அந்த பக்கம் போனாங்கன்னா களக்காடு போயிடலாம். ஆமாம், இங்கே வர மணிமுத்தாறு தண்ணி வந்து ரெண்டாக பிரிஞ்சு ஒன்று களக்காடுக்கு அந்த பக்கம் போகும், இன்னொன்று களக்காடுக்கு இந்த பக்கம் வந்து மணிமுத்தாறு அருவியாக இங்கே ஆர்ப்பரித்து மணிமுத்தாறு டேமை பார்க்க போகும். மணிமுத்தாறு டேமுக்கு வர தண்ணியில் 100க்கு 30% 35% தான் இந்த manimuthar falls வழியாக வர தண்ணி. மீதம் இருக்கிற தண்ணி வந்து மாஞ்சோலைக்கு மேலே இருந்து வர தண்ணி தான்.
Hi friends, welcome to Anand channel. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற manimuthar falls தான் வந்திருக்கோம். இதுதான் அந்த ஃபால்ஸ் பாருங்க, ரொம்பவே அழகா இருக்கு.
இதுதான் அந்த மணிமுத்தாறு அருவிக்கு முன்னாடி இருக்கிற தடாகம். பார்க்க அமைதியாக இருந்தாலும் உள்ளே 80 அடி ஆழம். சொல்லப்போனால் உண்மையான manimuthar falls இது கிடையாது, தலையருவி தான். மணிமுத்தாறு டேம்லேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய அருவி. இந்த அருவி தான் மணிமுத்தாறு டேம்லேருந்து பார்த்தா பார்க்கலாம். அந்த அருவி இதுதான். திருநெல்வேலியில் இந்த உயரத்துக்கு அருவி இருக்குமான்ட்டு எனக்கும் தெரியல. இது எல்லாராலையும் போக முடியாது, யாராலையுமே போக முடியாது. இது ஒரு பொக்கிஷமான நினைவுகள் தான் எனக்கு. இந்த அருவிக்கு போனது வீடியோவை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் இருக்குது, பாருங்கள். 3 மணி நேரம் காட்டுக்குள்ளே பயணித்தாதான் இந்த அருவியை பார்க்க முடியும். ஃபால்ஸில் அந்த பக்கம் போய் தடாகத்தில் விழுந்துடாமல் இருக்கிறதுக்கு கம்பி போட்டிருக்காங்க. இப்போ நிறைய புனரமைச்சிருக்காங்க. அருவிக்கு நடுவில் பெரிய தூண் கட்டி ஆண்கள் பகுதி பெண்கள் பகுதின்னு பிரிச்சிருக்காங்க. அதனால் சேஃபாக குளிக்கலாம். பெண்கள் உடை மாற்றுறதுக்கு ரூமும் இருக்குது. தண்ணி பார்க்க தான் ஹைட்டு கம்மியாக விழுத மாதிரி இருக்குது, ஆனால் செம ஃபோர்ஸாக விழுது. நம்ம போனது ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால கூட்டம் அதிகம் இருந்துச்சு. குளிக்கிற இடத்துல ஆளுங்க கம்மியாக தான் இருந்தாங்க. நிம்மதியாக நல்லா குளிக்கலாம். காலையிலேருந்து சாயங்காலம் வர எவ்வளோ நேரம்னாலும் நீங்கள் குளிக்கலாம். யாரும் இங்கே விரட்ட மாட்டாங்க குற்றாலம் மாதிரி. ஆசை தீர குளிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பணும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.